ஹர்சன நாணயக்காராவின் கலாநிதி பட்டம் நாடாளுமன்ற அதிகாரிகளிடம் சிஐடி வாக்குமூலம். உள்ளூராட்சி தேர்தலில் மீண்டெழுவோம் நாமல் நம்பிக்கை. இலங்கையின் புதிய வரி நடவடிக்கைகளை மறு ஆய்வு செய்ய சர்வதேச நாணய நிதியம் தீர்மானம். நாட்டில் குறைவடையும் முட்டையின் விலை மக்களுக்கு மகிழ்ச்சி அறிவிப்பு. ஆசிரியர்களுக்கு கட்டுப்பாடு வெளியானது சுற்றறிக்கை. பெண்களை தாக்கும் புதுவகை டிங்கா டிங்கா வைரஸ். ஐ எஸ் அமைப்பின் தலைவர் பலி, அமெரிக்காவின் அதிரடி தாக்குதல். நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காராவின் பேருக்கு முன்பாக கலாநிதி என்ற பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சில நாடாளுமன்ற அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். இதன்படி ஏழு அதிகாரிகளிடம் இவ்வாறு வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் எட்டு பேர் கொண்ட அதிகாரிகள் குழு ஒன்று நாடாளுமன்ற வளாகத்திற்கு சென்று இவ்வாறு வாக்குமூலத்தை பெற்றுள்ளது. நாடாளுமன்ற இணையதளத்தில் தமது பெயருக்கு முன்பாக கலாநிதி என்ற பட்டத்தை குறிப்பிட்டு தமக்கு அவதூறு ஏற்படுத்தியதாக சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இதன் அடிப்படையில் இச்சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பொதுத் தேர்தலை விடவும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் வாக்கு வங்கி அதிகரிக்கும் என்று அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கட்சியின் புதிய தேசிய ஏற்பாட்டாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக நியமிக்கப்பட்டுள்ளார். கிராமிய மட்டத்திலான அரசியல் பணிகளை முன்னெடுப்பதற்குரிய பொறுப்பு முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவிடம் கையளிக்கப்பட்டது. கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட நாமல் ராஜபக்ஷ, ஒட்டு கட்சியை பலப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன எனவும் அவர் கூறினார். ஜனாதிபதி தேர்தல் எமக்கு பெரும் சவாலாக இருந்தது. ஆனால் பொது தேர்தலில் மீண்டெழ முடிந்தது. அதைவிடவும் சிறந்த பெறுபேறு உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிடைக்கப்பெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அண்மையில் அறிவித்த புதிய வரி நடவடிக்கைகளை சர்வதேச நாணய நிதியம் மறு ஆய்வு செய்யும் என்று அந்த நிதியத்தின் தகவல் தொடர்பு துறையின் இயக்குநர் ஜூலி ஹோசாக் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் இலங்கை தொடர்பான ஏற்பாட்டின் கீழ் மூன்றாவது மதிப்பாய்வில் சர்வதேச நாணய நிதிய பணிப்பாளர்களுக்கும் இலங்கை அதிகாரிகளுக்கும் பணியாளர் நிலை ஒப்பந்தத்தை எட்டியதாக அவர் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார்.
மதிப்பாய்வு முடிந்ததும் அல்லது சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவால் அது அங்கீகரிக்கப்பட்டதும் இலங்கைக்கு முன்னூற்று முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர்கள் கிடைக்கும் என்று ஹோசா கூறியுள்ளார். இதற்கிடையில் இலங்கையின் தனியார் வருமானத்தின் வரி அமைப்பில் முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அண்மையில் அறிவித்தார். இந்த மாற்றங்களின்படி வரியில்லாத மாதாந்த வருமான வரம்பு ஒரு லட்சத்திலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தனியார் பேருந்துகளிலிருந்து நாளொன்றுக்கு ஒரு கோடி ரூபாய் வரையான தொகை கப்பமாக அறவிடப்படுவதாக பேருந்து உரிமையாளர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஹேமனு விஜயரத்னா கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், கடந்த காலங்களில் பேருந்து நிலையங்கள் மற்றும் நிறுத்தங்களில் செயற்பட்ட நேர கண்காணிப்பாளருக்கு ரூபாய் நூறு அல்லது இருநூறு ரூபாய் வரையான தொகையை கப்பமாக அறவிட்டார்கள். இப்போது அந்த தொகை ஐநூறு ரூபாய் அல்லது ஆயிரம் ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. பேருந்து நிலையங்களுக்கு வெளியில் நிற்கும் சிலரும் தனியார் பேருந்துகளிலிருந்து கப்பம் அறவிடுகின்றனர். அதேபோன்று சில இடங்களில் காலையில் ஒருவரும் மாலையில் இன்னொருவருமாக இருப்பதால் ஒரே இடத்தில் இரண்டு பேருக்கு கப்பம் கொடுக்க வேண்டியுள்ளது. இவ்வாறாக நாளொன்றுக்கு ஒரு கோடி ரூபாய் வரையான தொகை தனியார் பேருந்துகளிலிருந்து கப்பமாக அறவிடப்படுவதோடு தற்போதைய அரசாங்கம் இந்த விடயத்தில் தலையிட்டு இதற்கோர் தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்றும் ஹேமனு விஜயரத்ன வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாட்டில் சில பகுதிகளில் முட்டை விலை வேகமாக குறைந்து வருவதாக முட்டை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஜாயல, ஹந்தானை, ராகம உள்ளிட்ட பிரதேசங்களில் முட்டையின் விலை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி முன்னர் நாற்பது ரூபாய் தொடக்கம் நாற்பத்தைந்து ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது இருபத்தைந்து ரூபாய் தொடக்கம் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி இரண்டு புள்ளி தொன்னூற்றி நான்கு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று புள்ளி ஏழு நாலு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. முன்னாள் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களை சுற்றுலா பயணிகளுக்காக ஒதுக்க திட்டம். அமைச்சர் உத்தியோகபூர்வ இல்லங்களில் பாதியை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக ஒதுக்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். அதற்காக பழங்கால மதிப்பு கொண்ட அமைச்சர்களின் இல்லங்கள் ஒதுக்கப்படும் என்று கூறிய அவர், இதன் மூலம் அதிக வருமானம் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இதேவேளை குறித்த இல்லங்கள் தொடர்பில் விசேட கணக்கெடுப்பு ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
ஹட்டன் நகரிலிருந்து கண்டி நோக்கி சென்ற தனியார் பேருந்து மல்லியப்பு சந்திக்கு அருகிலுள்ள பள்ளத்தில் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று காலை பத்து மணியளவில் ஹட்டன் தனியார் பேருந்து நிலையத்தில் இருந்து கண்டி நோக்கி சென்றபோது மல்லியப்பு சந்திக்கு அருகில் வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனால் பேருந்தில் பயணம் செய்த அனைவரும் கிளாங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை விபத்தில் ஐந்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் ஒருவரும் வயோதிபர்கள் இருவரும் மொத்தமாக மூவர் உயிரிழந்ததாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் பேருந்தில் சுமார் ஐம்பத்தி நான்கு பயணிகள் வரை பயணித்த நிலையில் நாற்பது பேர் வரையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விபத்தில் காயமடைந்தவர்கள் சிலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள கூட்டுறவு விற்பனை நிலையங்களை நவீனமயப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு ஐம்பது வீதமான கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மட்டுமே ஓரளவுக்கேனும் செயற்படுவதாக சுட்டிக்காட்டிய அவர், ஏனைய கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் பேரளவில் இயங்கிக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கிராமப்புறங்களில் வசிக்கும் பொதுமக்கள் அதன் காரணமாக கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலமான பயன்களை பெற்றுக்கொள்ள முடியாதிருப்பதாக பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்நிலைமையை மாற்றும் வகையில் அனைத்து கூட்டுறவு விற்பனை நிலையங்களையும் நவீனமயப்படுத்தி மறுசீரமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். மேல்மாகாணத்தில் உள்ள ஆசிரியர்கள் தனியார் மேலதிக வகுப்புகளை நடத்துவதை கட்டுப்படுத்தி மாகாண கல்வி அமைச்சு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேல்மாகாண கல்வி செயலாளர் நிசாந்தி ஜெயசிங்கவினால் இன்றைய தினம் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஆசிரியர்கள் பாடசாலை நேரங்களில் மாணவர்களிடம் மேலதிக வகுப்புக்கான கட்டணத்தை பெற்றுக்கொண்டு தனியார் வகுப்புகளை கற்பிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாடசாலை நேரங்களுக்கு பின்னர் அல்லது வார இறுதி உள்ளிட்ட விடுமுறை நாட்களில் வெவ்வேறு பகுதிகளில் வைத்து பணத்தை அறவிட்டு தங்களது பாடசாலை மாணவர்களுக்கு மேலதிக வகுப்புகளை நடத்துவதற்கும் தடை விதிக்கப்படுவதாக இந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றாத ஆசிரியர்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அது குறித்த சகல வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது எனவும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான உகண்டாவில் பெண்கள் மற்றும் சிறுமிகளை அதிக அளவில் தாக்கும் டிங்கா டிங்கா என பெயரிடப்பட்ட புதுவகை வைரஸ் பரவி வருகிறது. அங்குள்ள புண்டைபுக்காயோ மாவட்டத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் டிங்கா டிங்கா வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த டிங்கா டிங்கா வைரஸின் அறிகுறிகளாக அதிகப்படியான உடல் நடுக்கம் மற்றும் காய்ச்சல் ஆகியவை உள்ளன.
இது உடல் இயக்கத்தையும் கடுமையாக பாதிக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து நிற்கும் போது நடனமாடிக்கொண்டு இருப்பது போல உடல் நடுங்குகிறது. நோயாளிகளுக்கு காய்ச்சல் ஏற்பட்டு உடல் பலவீனமடையும். சிலர் பக்கவாத உணர்வை கொண்டுள்ளனர். அவர்களால் சிறிது தூரம் நடக்க முடிவதில்லை. இதுவரை இந்த நோயினால் எந்த ஓர் உயிரிழப்பும் ஏற்படவில்லை. இதற்காக எதிர்ப்பு சக்தி மருந்துகள் கொடுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குறித்த வைரஸ் பாதிப்பு எப்படி ஏற்படுகிறது என்பது குறித்து அறிவியல் விஞ்ஞானிகளும் மருத்துவ நிபுணர்களும் ஆய்வு நடத்தி வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரியாவில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் I S I S அமைப்பின் தலைவர் அபு யூசுப் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்க ராணுவம் அறிவித்துள்ளது. I S I S அமைப்பின் தலைவரான அபு யூசுப்பை குறிவைத்து அமெரிக்க படையணிகள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் I S I S அமைப்பின் தலைவர் உள்ளிட்ட இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தற்போது சிரியாவில் எட்டாயிரத்துக்கும் அதிகமான I S I S அமைப்பினர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.